முழு இலங்கைக்கும் சிகப்பு எச்சரிக்கை மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலை வடக்கு கிழக்கு மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கை மக்களுக்கு அடுத்த எச்சரிக்கை. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் இறந்துவிட்டார், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். என்ன நடக்கும் 2026இல் பாபா வங்காவின் அதிர வைக்கும் 10 கணிப்புகள். தமிழக அரசியல் பரப்பில் விஜயுடன் இணையும் முக்கிய புள்ளி. இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்யும் என வானிலை அவதான நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இயற்கை ஆபத்துகள் குறித்து வானிலை அவதான நிலையம் இந்த சிகப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இன்று 8:30 மணியளவில் விடுக்கப்பட்ட இந்த எச்சரிக்கை அறிக்கை நாளை இரவு 8:30 மணி வரை செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களும் தற்போது கடுமையான மழை காரணமாக அதிக ஆபத்தில் உள்ளது. திடீர் வெள்ளம், மண் சரிவு, ஆறுகள் நிரம்ப வழிகின்றன. பலத்த காற்று மற்றும் ஆபத்தான சூழ்நிலை தொடர்பில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டைக்கு தென்கிழக்காக 70 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள தாழமுக்கம் தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளது. இது இன்று காலை அம்பாறை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நிலவும் வானிலை குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்ந்தும் கிழக்கு கரையோரமாக நகர்ந்து எதிர்வரும் 28ஆம் திகதி மட்டக்களப்புக்கு மிக அண்மையாகவும், 29ஆம் திகதி திருகோணமலைக்கு அண்மையாகவும், பின்னர் முல்லைத்தீவுக்கு அண்மையாகவும் நிலை கொள்ளும் வாய்ப்புள்ளது. மேலும் முல்லைத்தீவுக்கு அண்மையாகவும் நிலை கொள்ள வாய்ப்புள்ளது. இது இன்றைய தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று எதிர்வரும் 29ஆம் திகதி அல்லது 30ஆம் திகதி அன்று புயலாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே மலாக்கா நீரிணைக்கு அருகில் தோன்றியுள்ள புயலுக்கு சென்யார் என்று பெயரிடப்பட்டுள்ளமையால் இந்த தாழமுக்க புயலானது அதற்கு ஏமான் நாடு பரிந்துரைத்த டிட்வா என்ற இயற்கையால் அமைந்த ஏரி என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த தாழமுக்கம் காரணமாக கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகின்றது. கிழக்கு மாகாணத்தில் இந்த மழை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று முதல் கிழக்கு மாகாணத்தில் கனமழை பெய்ய தொடங்கும். கிழக்கு மாகாணத்தில் 27, 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் மிக முக்கியமான நாட்களாகும். வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் தவிர்த்த ஏனைய மாவட்டங்களுக்கு நேற்று மழை கிடைத்துள்ளது. நேற்றிரவு முதல் வடக்கு மாகாணத்தில் மழை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். வடக்கு மாகாணத்தில் 28, 27, 29ஆம் தேதிகளில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் மிக வேகமாக காற்று வீச தொடங்கியுள்ளது. இது எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடரும். வடக்கு மாகாணத்தில் தற்போது வீச தொடங்கியுள்ள காற்று எதிர்வரும் 1ஆம் தேதி வரை தொடரும். கிழக்கு மாகாணத்தில் பல குளங்கள் வான்பாய தொடங்கியுள்ளன. ஆறுகள் பெருக்கெடுக்க தொடங்கியுள்ளன. பல இடங்களில் வெள்ள நிகழ்வுகள் பதிவாக தொடங்கியுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் எதிர்வரும் 3 நாட்களுக்குள் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளதால் தாழ்நில பகுதிகள் மற்றும் வெள்ள அனர்த்த வாய்ப்புள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மிக வேகமான காற்றோடு மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை தவிர்க்க முன்னெச்சரிக்கையாக இருப்பது அவசியம். கிழக்கு மாகாண மக்கள் உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்ற உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது அவசியம் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் 28ஆம் தேதி தொடக்கம் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஏற்கனவே வடக்கு மாகாணத்தில் சில இடங்களில் குளங்கள் வான்பாய தொடங்கியுள்ளது. கடல் நீரேரிகள் நீர் நிறைந்து முகத்துவாரங்கள் வெட்டிவிடப்பட்டுள்ளது. ஆகவே வடக்கு மாகாணத்தில் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் எதிர்வரும் 28, 29ஆம் திகதிகளில் மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மிக வேகமாக காற்று வீசும் போது கனமழை கிடைக்கும் என்பதால் வடக்கு மாகாண மக்கள் இந்த நாட்களில் மிக அவதானமாக இருப்பது சிறந்தது. அதேவேளை மத்திய, தென், ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களிலும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை கனமழை பெய்ய தொடங்கியுள்ளது. இதனோடு இணைந்து நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பெய்து வரும் மழையுடன் தெதுரு ஓயா படுக்கையில் தாழ்நில பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை ஒரு பெரும் வெள்ள நிலைமையாக மாறக்கூடிய அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தெதுரு ஓயா படுக்கையில் அமைந்துள்ள நிகரவெட்டிய, மகவ, குபேகனே, பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ மற்றும் ராசநாயகபுர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ள நிலைமை அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிக அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் குப்புக்கனோயா பகுதியில் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் மொனராகலை மற்றும் புத்தள பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள பல கிராமங்களில் நிலவும் வெள்ள நிலைமை பெரும் வெள்ள நிலைமையாக மாறக்கூடிய சாத்தியமுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நக்கல, கும்புக்கன, மாதுருக்கெட்டிய, ஒக்கம்பிட்டிய மற்றும் காமினியபுர ஆகிய கிராம சேவக பிரிவுகளில் இந்த அபாயம் உள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நில்வளகங்கை படுக்கையில் தாழ்நிலை பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை களனிகங்கை படுக்கை நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதால் ருவான்வெல்ல பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட களனிகங்கை பள்ளத்தாக்கின் தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும். பதுரோயா படுக்கையின் பதுளை மற்றும் சொர்ணத்தோட்ட பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பதுரோயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளது. இதேவேளை யட்டினுவர மற்றும் கங்கவட்ட கோரலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட மகாவலி கங்கையை அண்மித்த தாழ்நில பகுதிகளிலும் கண்டி கன்னுர பிரதேசத்திலும் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறைச்சாலைக்குள் வைத்து கொலை செய்யப்பட்டு விட்டதாக சில சமூக வலைதள பக்கங்களில் தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. ராவல்பிட்டியில் உள்ள அட்டியாலா சிறைக்குள் இம்ரான் கான் கொல்லப்பட்டதாக கூறி ஆப்கானிஸ்தானை தளமாக கொண்ட ஒரு ஊடகத்தின் அறிக்கையே இதற்கு காரணம் என சில ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் எங்கே இருக்கின்றார் என்று கேள்வி எழுந்துள்ளது. இதேவேளை சிறைச்சாலையில் இம்ரான்கானை சந்திக்க வந்த அவரது சகோதரிகளான நூரின் நியாசி, அலிமா கான் மற்றும் உஸ்மான் கான் ஆகியோரை போலீசார் தாக்கும் காணொலி வெளியாகியதால் தற்போது இந்த விடயம் பேசு பொருளாகியுள்ளது. நாங்கள் அமைதியான முறையில்தான் சிறைச்சாலை வாயிலில் போராடினோம். எங்கள் சகோதரன் உடல்நிலை பற்றி கவலையாக உள்ளது. திடீரென்று அங்கு மின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. பஞ்சாப் போலீசார் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினர் என்று சகோதரிகளில் ஒருவர் குறிப்பிட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. எனக்கு 71 வயதாகின்றது. எனது தலைமுடியை பிடித்து சாலையில் தரதரவென்று இழுத்து சென்று தரையில் தள்ளிவிட்டார்கள். இதனால் உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் அவரது ஆதரவாளர்கள் சிறை வாயிலில் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இம்ரான்கான் கைது செய்யப்பட்டார். ஆனால் கடந்த ஒரு மாத காலத்தில் அவரை யாரும் சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டு வருவதால் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. முன்னாள் ஹைபர் பக்துன்வா மாகாண முதல்வர் இம்ரான்கானை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பிறகு அஃப்ரீடியும் அவரை சந்திக்க தொடர்ந்து சென்றாலும் பார்க்க முடியவில்லை என்று செய்திகள் வெளியானதால் அவரது உடல்நிலை குறித்து சமூக வலைதளங்களில் பல்வேறு தகவல்கள் பரவி வருகின்றது. இந்த ஆண்டு மே 2025 இம்ரான்கான் விஷமூட்டப்பட்டார் என்று போலீஸ் செய்தி பரவியது. அப்போது பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சகத்தின் பெயரில் போலியாக உருவாக்கப்பட்ட ஒரு ஆவணம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டது. அது போலீஸ் செய்தி என நிரூபிக்கப்பட்டது. அரசாங்கத்திடமிருந்து எந்த உத்தியோகபூர்வ உறுதிப்படுத்தலும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் பல தீர்க்கதரிசிகள் இருந்தாலும் அவற்றில் பாபா வங்காவின் கணிப்புகள் மிக பிரபலமானவை மட்டுமல்ல, அவரது கணிப்புகள் இதுவரை பொய்த்ததில்லை. இந்த நிலையில் இவருடைய கணிப்புகள் ஒவ்வொன்றும் ஆண்டில் வெளியாகி உலக அளவில் பரபரப்பை கிளப்பி வருகின்றது. இதன் அடிப்படையில் இன்னும் ஒரு மாதத்தில் 2026 ஆரம்பமாக உள்ள நிலையில் புதிய வருடம் குறித்து அவர் கணித்துள்ள விடயங்கள் தொடர்பில் எதிர்பார்ப்புகள் கூடியுள்ளது. அவ்வாறு கணித்த முக்கியமான 10 விடயங்கள் வெளியாகியுள்ளது. 2026 செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ஊடாக மனித உறவுகளுக்குள் பிளவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் மற்றும் மனிதர்களின் வாழ்க்கையில் அதிக ஆதிக்கம் செலுத்த தொடங்கும் அளவில் தொழில்நுட்ப வளர்ச்சி அடையும் எனவும் அவர் கணித்துள்ளார். தங்கம் மற்றும் இதர மதிப்புமிக்க லோகங்களின் விலையும் யாரும் எதிர்பாராத வகையில் அதிரடியாக மாற்றம் வரும் என்றும் அவர் கணித்துள்ளார். கடந்த ஆண்டை போல 2026ஆம் ஆண்டிலும் ஒரு பெரும் உலக போர் தொடங்கும் என கணித்துள்ள பாபா வங்கா அந்த போரின் முக்கிய வல்லரசு நாடுகள் ஈடுபடும் எனவும் உலகமெங்கும் உள்ள கண்டங்களில் இந்த போர் பதற்றம் பரவும் என்றும் கணித்துள்ளார்.
கடந்த ஆண்டு போலவே வரும் 2026ஆம் ஆண்டிலும் மாபெரும் இயற்கை பேரழிவுகள், பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் தீவிர வானிலை நிகழ்வுகள் ஏற்படும் எனவும் அந்த பேரழிவால் 7 தொடக்கம் 8% நிலப்பரப்பு பாதிக்கப்படும் என்றும் அவர் கணித்துள்ளார். மோசமான காலநிலை மாற்றத்தால் வரலாறு காணாத வெள்ளம் மற்றும் தீவிர வறட்சி வானிலை ஏற்படும் எனவும் இதனால் பூமியில் 3/2 பங்கு சுற்றுச்சூழல் அமைப்பு மாறுபடும் எனவும் பாபா வங்கா கணித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு நவம்பரில் ஒரு பெரிய விண்வெளி கப்பல் பூமியை நோக்கி வரும் எனவும் இதன் மூலமாக மனிதர்கள் வேறொரு உலகத்துடன் தொடர்பை ஏற்படுத்தி வேற்று கிரகவாசிகளுடன் பேசுவார்கள் எனவும் அவர் கணித்துள்ளார். 2026ஆம் ஆண்டில் ரஷ்யாவிலிருந்து உலகின் அதிபர் என அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் உருவெடுப்பார் எனவும் அவர் கணித்துள்ளார். அத்தோடு கடலுக்கு கீழே பெரிய நகரம் கிடைக்கவும் வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கணித்துள்ளார். 2026இல் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிக்கும் என பாபா வங்கா கணித்துள்ளார். சுற்றுச்சூழல், அரசியல் நெருக்கடி மற்றும் தொழில்நுட்ப ஆதிக்கம் போன்றவற்றால் 2026ஆம் ஆண்டில் இடப்பெயர்வு மற்றும் அமைதியின்மை உலக நாடுகளில் அதிகரிக்கும் எனவும் அவர் கணித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது குறித்த கணிப்புகள் பற்றி பாரிய எதிர்பார்ப்புகளும் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவிருக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது MLA பதவியிலிருந்து விலகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை விஜயை அவரது வீட்டில் செங்கோட்டையன் சந்தித்தார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் EPFக்கும் இடையில் சில மாதங்களாக கருத்து வேறுபாடு நிலவி வந்த நிலையில் அவர் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் செங்கோட்டையன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முடிவு செய்துள்ளார். இதுவரை வெளிப்படையாக அவர் அறிவிப்பு எதுவும் வெளியிடாத நிலையில் இன்று தனது MLA பதவியில் இருந்து அவர் விலகியுள்ளார். சட்டசபை வளாகத்துக்கு வந்த அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை சபாநாயகரிடம் இன்று வழங்கினார். அடுத்த கட்ட முடிவு பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது இன்னும் ஒரு நாள் பொறுத்திருங்கள் என்றும் கூறினார். இந்த நிலையில் சென்னை பட்டினப்பாக்கம் பகுதியில் உள்ள தவெக தலைவர் விஜயை செங்கோட்டையன் சந்தித்து பேசியுள்ளார்.